Audio Jungle.
Bakrid பண்டிகையை முன்னிட்டு மயிலாடுதுறையில் பல்வேறு இடங்களில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை செய்தனர். கூரைநாடு பெரிய பள்ளிவாசலில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் மயிலாடுதுறை எம்எல்ஏ பங்கேற்றார். மயிலாடுதுறையில் அனைத்து பள்ளிவாசல்களிலும் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. அந்த வகையில் கூரைநாடு பெரிய பள்ளிவாசல் என்று அழைக்கப்படும் அல் ஜாமியாத்தூஸ் ஷாலிஹாத் பெரிய பள்ளிவாசலில் தலைமை இமாம் அப்துல் காதர் தாவூத் தலைமையில் நடைபெற்ற தொழுகையில் மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமார் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி பக்ரீத் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். தங்கள் நண்பர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு குழு புகைப்படமாக செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். தொழுகையின் முடிவில் இஸ்லாமியர்கள் வறியவர்களுக்கு பண உதவிகளை வழங்கினர். இதேபோல் மயிலாடுதுறை ஸ்ரீனிவாசபுரத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் திடல் தொழுகை நடைபெற்றது. மாவட்ட துணை செயலாளர் ஜூஹர் அலி தலைமையில் நடைபெற்ற தொழுகையில் பேச்சாளர் ரிஷ்வான் சிறப்புரையாற்றினார். டவுன் கிளை நிர்வாகிகள் மற்றும் ஏராளமானோர் பங்கேற்று சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.